பணத்தை பற்றி பேசலாம். நிதி மேலாண்மை எளிது. Finance made simple. Let's talk about money. அறிமுகம். வணக்கம் நண்பர்களே, பணத்தை பற்றி பேசலாம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம் அனைவரின் வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். அதுதான் சேமிப்பு. பலரும் கேட்கும் ஒரு கேள்வி, சம்பளம் வந்ததும் ஏன் முதலில் சேமிக்க வேண்டும்? இந்த ஒரு கேள்விக்கான விடை உங்கள் நிதி எதிர்காலத்தையே மாற்றிவிடும். மோனிகா ஹாலனின் let's talk about money என்ற அற்புதமான புத்தகத்திலிருந்து இந்த முக்கியமான கருத்தை அலசி ஆராயப் போகிறோம். பகுதி 1. ஏன் முதலில் சேமிக்க வேண்டும்? நம்மில் பலர் செய்யும் ஒரு தவறு, சம்பளம் வந்ததும் முதலில் செலவு செய்வது. எல்லாம் செலவு செய்தது போக மிச்சமிருந்தால் சேமிக்கலாம் என்று நினைப்போம். ஆனால் அப்படி மிச்சம் எப்போதும் வருவதே இல்லை. இதை MonikaHalan ஒரு எளிமையான விதியைக் கொண்டு விளக்குகிறார். Pay yourself first, அதாவது முதலில் உங்களுக்காக நீங்களே சம்பாதித்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக, ஒரு வாளி நிறைய தண்ணீர் இருக்கிறது. நீங்கள் அந்த வாளியை நிரப்பியவுடன் முதலில் உங்கள் செடிக்கு தண்ணீர் ஊற்றாமல் மற்றவர்கள் எடுத்துக்கொள்ள அனுமதித்தால் செடிக்கு தண்ணீர் மிஞ்சுவது அரிது. அதே போலதான் உங்கள் வருமானமும். முதலில் உங்களுக்கான சேமிப்பை எடுத்து வைத்த பிறகு மீதி பணத்தை செலவு செய்தால் சேமிப்பு தானாகவே நடக்கும். பகுதி 2. முதலீடு வெர்சஸ் சேமிப்பு. பலருக்கும் சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் குழப்பமாக இருக்கும். MonikaHalan அதை தெளிவாக விளக்குகிறார். 1. சேமிப்பு, அதாவது Savings. இது குறுகிய கால இலக்குகளுக்கானது. அவசர தேவைக்கான நிதி, அதாவது EmergencyFund, மற்றும் ஒரு வருடத்திற்குள் வாங்க நினைக்கும் பொருட்கள், உதாரணமாக ஒரு புதிய போன், விடுமுறை பயணம் போன்றவற்றுக்கு சேமிப்பு தேவை. இதை வங்கிக் கணக்கில் அல்லது எளிதாக பணம் எடுக்கக்கூடிய இடத்தில் வைப்பது நல்லது. 2. முதலீடு, அதாவது Investments. இது நீண்டகால நிதி இலக்குகளுக்கானது. குழந்தைகளின் படிப்பு, ஓய்வு காலம், சொந்த வீடு வாங்குவது போன்ற பெரிய இலக்குகளுக்கு முதலீடு அவசியம். இதில் ரிஸ்க் இருக்கலாம், ஆனால் காலப்போக்கில் அதிக லாபம் ஈட்ட வாய்ப்புள்ளது. சேமிப்பு என்பது பாதுகாப்பு, முதலீடு என்பது வளர்ச்சி. பகுதி 3. சேமிப்பின் முதல் படி அவசர நிதி. MonikaHalan புத்தகம் வலியுறுத்தும் ஒரு மிக முக்கியமான விஷயம் அவசர கால நிதி உருவாக்குவது. எதிர்பாராத மருத்துவ செலவு, வேலை இழப்பு போன்ற சூழ்நிலைகளில் இந்த நிதி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை அளிக்கும். உங்கள் அவசர கால நிதியாக உங்கள் மாத செலவுகளிலிருந்து குறைந்தது 6 மாதங்களுக்கான தொகையை சேமித்து வைக்க வேண்டும். இது ஒரு இன்சூரன்ஸ் போல செயல்படும். இந்த நிதி இருந்தால் கஷ்டமான நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. பகுதி 4. உங்கள் இலக்குகளை உருவாக்குங்கள். சேமிப்பது எதற்காக என்ற ஒரு நோக்கம் இருந்தால்தான் அதை சரியாக செய்ய முடியும். உங்கள் நிதி இலக்குகளை தெளிவாக பட்டியலிடுங்கள். 1. குறுகிய கால இலக்குகள். 1 முதல் 3 வருடங்கள். ஒரு புதிய லேப்டாப் வாங்குவது, ஒரு சிறிய குடும்ப பயணம் போன்றவை. 2. நடுத்தர கால இலக்குகள். 3 முதல் 7 வருடங்கள். கார் வாங்குவது, திருமணம் போன்றவை. 3. நீண்ட கால இலக்குகள். 7 வருடங்களுக்கு மேல். ஓய்வு கால நிதி, குழந்தைகளின் உயர்கல்வி. இந்த இலக்குகள்தான் நீங்கள் ஏன் சேமிக்க வேண்டும் என்பதற்கான உந்துதலாக இருக்கும். இலக்குகளை எழுதி அதற்கான தொகையையும் காலக்கெடுவையும் முடிவு செய்யுங்கள்.
பகுதி 5. உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆனால் தண்டிக்க வேண்டாம். சேமிக்க ஆரம்பித்ததும் பலரும் செலவுகளை முற்றிலுமாக நிறுத்திவிடுவார்கள். இது சரியான அணுகுமுறை அல்ல. MonikaHalan கூறுவது, உங்கள் செலவுகளை உணர்வுபூர்வமாக அணுகாதீர்கள், அறிவார்ந்த முறையில் அணுகுங்கள். முதலில் உங்கள் வருமானத்தில் 10 முதல் 15% சேமிப்பை ஒதுக்குங்கள். மீதமுள்ள தொகையை செலவுகளுக்கு பயன்படுத்துங்கள். எப்போதாவது ஒரு முறை உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களுக்கு செலவு செய்யலாம். இது உங்கள் சேமிப்பு பயணத்தை சுவாரஸ்யமாக ஆக்கும். பகுதி 6. தன்னியாக்கு சேமிப்பு, அதாவது ஆட்டோமேட்டிவ் Savings. சேமிப்பை பழக்கமாக மாற்ற ஒரு சிறந்த வழி உங்கள் பேங்கிற்கு ஒரு நிலையான அறிவுறுத்தலை வழங்குவது. சம்பளம் வந்தவுடன் ஒரு குறிப்பிட்ட தொகையை தானாகவே உங்கள் சேமிப்பு கணக்கிற்கு மாற்றிவிடுமாறு அமைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு சிறந்த வழி. இதனால் நீங்கள் நினைத்து கூட பார்க்காமல் சேமிப்பு நடந்துவிடும். முடிவுரை. இறுதியாக சேமிப்பு என்பது எதிர்காலத்திற்காக நிகழ்காலத்தில் உழைக்கும் ஒரு செயலாகும். மோனிகா ஹாலமின் கூற்றுப்படி, PayYourselfFirst என்ற ஒற்றை மந்திரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். முதலில் சேமித்துவிட்டு பின் செலவு செய்யுங்கள். உங்கள் சேமிப்புக்கு ஒரு இலக்கை வையுங்கள், அதை தானியாக்கு முறையில் செயல்படுத்துங்கள். உங்கள் நிதி எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது. மீண்டும் ஒரு முறை பணத்தை பற்றி பேசலாம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.